காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி எண்பத்தி ஒன்று. மாணவனை அடிக்கலாமா? ரொம்பவும் நெறிப்பு இல்லாமல் இருப்பதற்கே அவ்வப்போது அனத்தியனம் என்று லீவ் கொடுத்ததை சொல்லும்போது வித்யார்த்தியிடம் பொதுவாக ஆச்சாரியர் எப்படி நடக்க வேண்டும் என்பது பற்றிய தர்மசாஸ்திர கருத்துக்களையும் தெரிவிக்க தோன்றுகிறது. பிரியம் என்று சொல்லிக்கொண்டு ரொம்பவும் செல்லம் கொடுத்து குட்டிச்சுவராக்கிவிடக் கூடாது என்பதுதான் பொது கொள்கை. அதற்காகத்தான் வீட்டிலேயே படிப்பதென்றில்லாமல் குருகுலத்தில் சேர்த்ததே. சிஷ்யன் ஸ்வயேச்சைப்படி போகவிடாமல் அவனை ஆச்சாரியனின் வார்த்தைப்படியே நடக்குமாறுதான் சாஸ்திரம் கட்டுப்படுத்துகிறது. இதனால் ஆச்சாரியர் எப்போதும் உர்ரென்று மிரட்டி உருட்டி கொண்டிருக்க வேண்டும் என்று ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. பிரியத்தோடு நடத்தும் போதே பையன் சுவாதீனமாக போகாதபடியும் அவனை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதே சாஸ்திர கருத்து. உபனிஷத்துக்களில் ஆரம்பித்து புராண இதிகாசங்களை பார்த்தால் குரு சிஷ்யால் பரஸ்பரம் ஆழ்ந்த பிரியத்திலேயே கட்டுப்பட்டு இருந்ததற்கு நிறைய திருஷ்டாந்தம் கிடைக்கும். மதுரமாக பேசியும் பிரியமாக நடத்தியுமே சிஷ்யனை முன்னேற்ற பார்ப்பதுதான் வழி என்று சொல்லியிருக்கிறது. சௌமியா என்று சிஷ்யனை குளிர குளிர கூப்பிடுவதிலிருந்து இந்த மாதுரியம் தெரிகிறது. சிஷ்யனை அடிக்காமலே சிக்ஷை சொல்லித்தர வேண்டும் என்று கௌதம ஸ்மிருதியில் இருக்கிறது. சிக்ஷை தருவது என்றாலே தண்டனை தருவது என்று பிற்பட்டு அர்த்தம் ஏற்பட்டிருந்தாலும் ஆதியில் போட்ட ரூல் இப்படித்தான் இருக்கிறது. ஆனாலும் தவிர்க்க முடியாமல் சில சமயங்களில் அடிக்கவும் வேண்டியிருக்கலாம். அதனால்தான் அடியாத மாடு படியாது, அடி உதவுகிற மாதிரி அண்ணன் தம்பி உதவுவதில்லை என்றெல்லாம் வசனம் இருக்கிறது. பிறப்பம்பழம் போடாவிட்டால் பிள்ளை குட்டிச்சுவர்தான் என்று வெள்ளைக்காரர்களும் சொல்கிறார்கள். இம்மாதிரி அடிக்கும்படியாக நிர்பந்தம் ஏற்பட்டால் கூட சின்னதாக ஒரு கயிறு அல்லது மூங்கில் சிம்பால் தட்டலாமே ஒழிய சவுக்கு புளியங்கொம்புகளால் வீறுவது என்பது கூடாது என்று மனுஸ்மிருதி சொல்கிறது. முதுகில் மட்டும்தான் அடிக்கலாம், வேற எங்கேயும் அடிக்கப்படாது. தலையில் ஒரு காலும் அடிக்கப்படாது என்று கட்டுப்பாடு செய்திருக்கிறது. தலையில் அடித்தால் பொறி கலங்கிவிடக் கூடுமல்லவா? இப்படி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் சாஸ்திரங்கள் கூர்மையாக கவனித்து பயனுள்ள உபதேசங்களை தந்திருக்கின்றன. மொத்தத்தில் மாணவன் அந்த பருவத்தில் கட்டுப்பாட்டின் கீழ்தான் இருக்க வேண்டும். இதில் அவனே இந்திரியத்தை கட்டிக்கொள்வது முக்கியம்.